உங்களையே உங்களையே இயேசு அழைக்கிறார் இன்று உங்களையே, உலகத்தை வெறுத்து என் பின்னே வா என அழைக்கிறார் இன்று உங்களையே. உங்களையே உங்களையே இயேசு அழைக்கிறார் இன்று உங்களையே, உலகத்தை வெறுத்து என் பின்னே வா என அழைக்கிறார் இன்று உங்களையே. தாலந்து திறமை படைத்தோரே நீங்கள் தந்திடுங்கள் என்று உங்களையே. தாலந்து திறமை படைத்தோரே நீங்கள் தந்திடுங்கள் என்று உங்களையே. கல்வியும் ஞானமும் அவருக்காய் செலவிட்டு கரைந்திட கொடுங்கள் உங்களையே. கல்வியும் ஞானமும் அவருக்காய் செலவிட்டு கரைந்திட கொடுங்கள் உங்களையே. உங்களையே உங்களையே இயேசு அழைக்கிறார் இன்று உங்களையே, உலகத்தை வெறுத்து என் பின்னே வா என அழைக்கிறார் இன்று உங்களையே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். துவங்கியிருக்கிற இந்த 10வது மாதத்திலே ஆண்டவர் நம்முடைய எல்லைகள் எல்லாம் சமாதானமாக்கி உச்சிதமான கோதுமையினால் நம்மை திருப்தியாக்குகிறார். சமாதானமும் திருப்தியும் தான் ஒரு மனிதனை சிறப்பாய் வாழச் செய்கிறது. இது ரெண்டும் இல்லைன்னா எவ்வளவுதான் வெல்த் இருந்தாலும் சரி, ஹெல்த் இருந்தாலும் சரி, பிரயோஜனம் இல்லை. சமாதானத்தையும் திருப்தியையும் தருகிறவர் ஆண்டவர் மட்டுமே. அவர் சொல்கிறாரு, உச்சிதமான கோதுமை அப்படின்னு சொல்லும் பொழுது த ஃபைனஸ்ட், அதுக்கு மேலே பெஸ்ட்டு குவாலிட்டி ஒன்றுமே கிடையாது. அவ்வளவு ஃபைனான ஒன்று உனக்கு நான் தர்றேன்னு சொல்லுகிற ஆண்டவர் எவ்வளவு அன்போடு கூட நம்மை வழிநடத்துகிறார் என்பதை பார்ப்போம். இந்த மாதத்திலே அப்படிப்பட்ட சமாதானத்தையும் திருப்தியையும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்போ இப்படி பெஸ்ட்டை நமக்கு கொடுத்த ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் என்ன பண்ணுறாருன்னா பெஸ்ட்டான காணிக்கையை எதிர்பார்க்கிறார். மிருக ஜீவன்களிலே தலையீற்றுகளை கொடுத்து, அதுவும் ஆண் தலையீற்றுகளை கொடுத்து கர்த்தரை கனப்படுத்த வேண்டும் என்பது அந்த திருச்சட்டமாக இருந்தது. ஆனால் அதற்கு பின்பாக பார்க்கும் பொழுது புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் என்ன பண்ணிட்டார்னா, நம்மேல் வைத்த அன்பினாலே கோதுமையினால் மட்டுமல்ல, உணவுப் பொருட்களால் மட்டுமல்ல, உலகத்தின் பொருட்களால் மட்டுமல்ல, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து நம்மை நேசித்திருக்கிறார். இருக்கிறதுலே ஃபைனஸ்ட் அதுதான். அப்போ அப்படி எனக்கு ஒன்று கொடுத்த, பெஸ்ட்டை கொடுத்த, ஃபைனான ஒன்றை கொடுத்த ஆண்டவருக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன்? காணிக்கை கொடுப்பது ரொம்ப சந்தோஷம், பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே 2 கொரிந்தியர் 12:14 பவுலடியார் சொல்லார், உங்களுடையதை அல்ல உங்களையே அப்படிங்கிறார். இதுக்கு அர்த்தம் என்ன? என்னுடைய தலைக்குமாரனையே உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேனே. பழைய ஏற்பாட்டில் அந்த காரியத்தை நிறைவேற்றினதில் மிக சிறப்பானவர் அன்னாள் தான். எல்லாரும் காணிக்கை போட்டாங்க கோயிலில் போய். ஆனால் அன்னாளோ தன்னுடைய தலைமகனையே ஆண்டவருக்கென்று தாரை வார்த்தாள். அதைத்தான் இன்றைக்கே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தன்னுடைய சொந்த குமாரனையே எனக்கு உங்களுக்கு கொடுத்து, விலைக்கிரையாமை கொடுத்து ரட்சிப்பை தந்த ஆண்டவருக்கு நான் காணிக்கைகளை மட்டுமல்ல, என்னையே கொடுப்பது தான் சிறந்த காணிக்கை. அப்படிப்பட்ட காணிக்கையை கொடுப்பதற்கு நாட்களை அவர் தெரிந்தெடுக்கவில்லை, எல்லா நேரத்திலையும் கொடுக்கணுங்கிறார். உங்களையே உங்களையே அழைக்கிறார் அன்போடு ஆண்டவர். உங்களுடையதை, உங்கள் உடையதை அல்ல, அதை கொடுங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனால் உங்களை கொடுப்பதையே ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் தன் குமாரனை, தலைக்குமாரனையே கொடுத்த, ஒரே பேரான குமாரனை கொடுத்த ஆண்டவருக்கு நான் எதை திரும்பி கொடுக்க போகிறேன்? அழிந்து போகிற உலகப் பொருட்களையா? இல்லை, அழிவில்லாத என் ஆத்துமாவை அவர் கொடுக்க போகிறேன், என்னையே கொடுக்க போகிறேன்னு சொல்லி அவருடைய சமூகத்தில் நம்மை காணிக்கையாக கொடுப்போம். இதுதான் ஃபைனஸ்ட் ஆஃபரிங், காணிக்கை. அப்படிப்பட்ட காணிக்கையை கொடுத்து இந்த மாதத்திலே ஆண்டவருடைய சமாதானத்தையும் அவர் அருளுகிற திருப்தியையும் நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நாம் மேற்கொள்ளுகிற பயணங்களிலே, கையின் பிரயாசங்களிலே, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலங்களிலே, நம்முடைய குடும்பங்களில் நடக்கப் போகிற திருமண காரியங்கள், மங்களகரமான காரியங்களையும், பிறந்த நாள், கல்யாண நாள், இப்படி எப்படி எதை மகிழ்ச்சியாக கொண்டாடுறோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரை ஸ்தோத்தரித்து நம்மையே அவருக்கு காணிக்கையாக கொடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.